Hi friends, welcome to DM Rainbows Kitchen. நாம் இன்னைக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக புடலங்காய் வச்சு சூப்பரான கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்து கூட சேர்த்து சாப்பிடும்போது சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இந்த புடலங்காய் கிரேவியை பிகினர்ஸ் கூட ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வானலில் 2லேருந்து 3 ஸ்பூன் வரைக்கும் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடாகட்டும். இது கூடவே அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா 1/4 கப் அளவு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இந்த புடலங்காய் கிரேவியை ரொம்ப ஈஸியாக 10 நிமிஷத்தில் நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா எண்ணெயில் வதங்குற அளவுக்கு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறம் 250 கிராம் புடலங்காவை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதே முறையில் சுரக்காய், பாவக்காய் வச்சு கூட நீங்கள் கிரேவி செய்யலாம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். புடலங்காய் சேர்த்துட்டு நல்லா வதங்குற அளவுக்கு 2 நிமிஷம் இது போல் நல்லா கரண்டி வச்சு கலந்து விடுங்க. இது கூடவே மீடியம் சைஸில் ஒரு தக்காளி பழத்தை நல்லா கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அதிக அளவில் தக்காளி சேர்க்க வேண்டாம், ஒரு தக்காளி சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். தக்காளி புடலங்காய் ரெண்டுமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு இது போல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. புடலங்காவை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு கிரேவி செய்யும்போது இட்லி, தோசை கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது கூடவே கலருக்காக 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்காக 1 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூளோட அளவை பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். கரண்டி வச்சு ஒரு முறை நம்ம சேர்த்துருக்க மசாலா கூட காய் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மஞ்சள் தூளோட பச்சை வாசனை போகிறதுக்காக ஒரு மூடி போட்டு மூடி வச்சு 2 நிமிஷம் காயை லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்துருக்க எண்ணெயிலேயே காய் பாதி அளவுக்கு வதங்கி வந்திருக்கும். மறுபடியும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. புடலங்காய் நல்லா வேகிறதுக்காக அரை கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா கிரேவியோட டேஸ்ட் மாறிடும். அதனால் அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கிரேவி நல்லா திக்காக கிடைக்கும். மறுபடியும் ஒரு மூடி போட்டு மூடி வச்சு 10 நிமிஷம் காயை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா காய் இந்தளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கும். இது கூடவே 1/4 கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் புடலங்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதே போல் புடலங்காய் கிரேவியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் DM Rainbows Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் ஒரு சூப்பரான ரெசிபியோட பார்க்கலாம். Thank you.